வான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது பிரண்டை பொடி. வாங்க பார்ப்போம். இது வந்து நம்ம வீட்டிலேயே வச்சது, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக உடைச்சி நான் காய வச்சு நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இது மொத்தமாக சேகரிச்சுட்டு நம்ம அளவு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்குவோம். அந்த இலையெல்லாம் நம்ம பிரண்டை இலையெல்லாம் தூக்கியெல்லாம் எரிய வேண்டாம், அதையும் சேர்த்தே பண்ணிக்கலாம். அது பழுத்த இலை அந்த மாதிரி ஒரு கருப்பாக இருக்கிற இலையெல்லாம் வெளியில் எடுத்து போட்டுட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதே போல் நம்ம பிரண்டையை முதல் நறுக்கிறதுக்கு முன்னால் முதல் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அதே போல் இப்போ மட்டும் கழுவுனா பத்தாது, நம்ம என்ன பண்ணணும்னா இப்போ நறுக்கி நம்ம காய வச்சிடறோம். அதுக்கப்புறம் நம்ம பொடி செய்யும் போதும் அதை நம்ம கழுவிடணும். நம்ம ஒரு தட்டில் காய வைக்கும் போது அதில் எதுவும் தூசியெல்லாம் படும். நம்ம துணி விரிச்சிருப்போம், இருந்தாலும் தூசி படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம திருப்பி செய்யும் போது ஒரு வாட்டி அலசிட்டு நம்ம ஒரு ஓட்டத்தட்டில் காய்த்தட்டில் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா தண்ணி வடிஞ்சிரும். நம்ம வெறும் சட்டியிலே வறுத்து எடுத்துக்கலாம், ஒன்றும் செய்யாது. நம்ம எப்படி பருப்பு வறுக்கிறோமோ அதே மாதிரியே அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். நாம் எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கிட்டாச்சு பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. தேவையான அளவு நல்லா புளி போட்டுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது அரைக்கிறது தான் கொஞ்சம் கூடுதலான நேரம் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது திப்பி திப்பியாக இருக்கும். அது இல்லாத அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூடுதலாகவே அரைச்சிக்கலாம். செத்த நேரம் ஆற வச்சு ஆற வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம் அந்த வேலையை. பாருங்கள், நல்லா அரைச்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. போதும், இந்த அளவு இருந்தால் போதும். வந்துட்டு இந்த வெள்ளைப்பூடு தோலை உரித்து கீழே போட்டுருவோம். அது மாதிரிலாம் நீங்கள் செய்ய வேணாம். நல்லா கழுவிட்டு நீங்கள் போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டாலே போதும். ஏன்னா அந்த தோல் வந்து நம்ம உடம்புக்கு அவ்வளோ நன்மையானது. அதனால அதை மிஸ் பண்ண வேண்டாம். அதை நீங்கள் கே உரிச்சு போட்டுலாம் நீங்கள் வறுக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்படி விருப்பப்பட்டவங்க உரிச்சு தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தோலை உரிச்சிட்டு கூட நீங்கள் போட்டு பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி விரு விருப்பமோ அதுபடி பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் என்னென்ன சேர்த்துருக்கேன்னு சொல்கிறேன் கேளுங்க. பிரண்டை வந்து நம்ம அந்த இலையோடையே சேர்த்துருக்கேன். பிரண்டை பாருங்கள், நம்ம அதை கீழேலாம் போட தேவையில்லை. அந்த காம்பை மட்டும் எடுத்துட்டு நம்ம அந்த அந்த நார் மாதிரி இருக்கும் எடுத்துட்டு அதை வந்துட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பொடிசு பொடிசாக நறுக்கி நல்லா நிழலில் உணர்த்திருங்க. அதுக்கு வந்துட்டு கடுகு கடுகு நல்லா ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆமாம், வர மல்லி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதுக்கு வந்து நான் ஐம்பது கிராம் மிளகாய் சேர்த்துருக்கேன். வரமிளகா, சிகப்பு மிளகா, உங்கள் எந்த மிளகா வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நூறு கிராம் கூட போட்டுக்கலாம். ஏன்னா அதுக்கு தகுந்த அளவு நம்ம புளி சேர்த்துக்கணும். ஆமாம், உப்பும் சேர்த்துக்கணும். உப்பு அதுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. பெருங்காயம் நல்லா போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு பீஸ் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு ஒரு துண்டு போட்டால் போதும். கருவேப்பிலை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு கப்புக்கு மேலே கூட சேர்க்கலாம். ஏன்னா வந்து கருவேப்பிலை வா அந்த அதுவும் இது எல்லாம் சேரும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு கிடைச்ச அளவு போட்டுக்கோங்க. அதை நல்லா வந்து வீட்டிலேயே நல்லா உருவி நல்லா கழுவி நல்லா வந்துட்டு உருவிட்டு ஒரு துணி போட்டு அடியில் வண்டு மாதிரி கட்டி வச்சிட்டிங்கன்னா நாலு நாளில் ஃபேனில் அப்படியே காஞ்சிரும். அதுக்கப்புறம் அதையும் வந்து நம்ம சூடு ஏறினோடனே அதில் ஏசா போட்டு நம்ம கிண்ணா போதும் வடைச்சட்டியில்.
முடிஞ்சளவு கட்டி பெருங்காயம் சேர்த்துக்குங்க. எல்ஜி நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். ஏன்னா நல்ல மணமும் அதில் இருக்குது. மிளகு வந்து ஒரு அரை ஸ்பூன் நல்லா சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இவ்வளோ நல்லது. பிரண்டை வந்து நம்ம எந்த விதத்துலையாவது சேர்த்துக்கணும். துவையல் நல்லா இருக்கும். நம்ம சட்னி வைக்கலாம், துவையல் அரைக்கலாம். உங்களுக்கு நான் பிரண்டையை பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அவ்வளோ நன்மைகள் இருக்குது, அது உங்களுக்கே தெரியும். பிரண்டை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு எவ்வளோ நன்மைங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம காலையில் வேலைக்கு போகிறவங்க ரொம்ப அவசரமாக கிளம்புவாங்க. அந்த நேரத்தில் நம்ம ரெண்டு இட்லியை வச்சு சாப்பிட்டுட்டு போயிடலாம். அதே போல் சாதம் சுடுசாதம் வச்சுட்டு அந்த சுடுசாதத்தில் நெய் விட்டுக்கலாம் அல்லது நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். அதில் வந்து நமக்கு தேவையான அளவு பொடி போட்டு நல்லா கிளறி அதுலேயே ரெண்டு கடுகு உளுந்த பருப்பு, ஒரு பச்சை மிளகாய் போட்டு தாளித்து கொட்டி கொண்டுட்டு போனோம் அப்படின்னா நல்ல சுவையாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆமாம், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் கம்மியாகவே உரப்பு போட்டுக்கலாம். ஆனால் நான் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா குழந்தைங்க இங்கே சாப்பிட்றதுனால. அவசர அவசரமாக காலையில் ஆஃபீஸ்க்கு கிளம்புறவங்க இருக்காங்க. ஸ்கூலுக்கு குழந்தைங்கள அனுப்பும்போது வேகமாக இதை வச்சு கொடுக்க போகும்போது குழந்தைங்க நல்லா விருப்பமாக சாப்பிட்ருவாங்க. பாருங்கள், அதில் வந்து நல்ல சுவை இருக்குது. உப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் சேரும்போது இவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா விட மாட்டீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஆறு மாதம் இருந்தாலும் கெடாது. நீங்கள் பிரண்டையெல்லாம் கிடைக்கும்போது மொத்தமாக வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சு டப்பாவில் எடுத்து வச்சுக்கோங்க, வத்தல் மாதிரி. நம்ம எப்போல்லாம் நம்ம சேகரிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இட்லி இட்லி பொடி செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செஞ்சுக்கலாம். சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. டப்பாலாம் அடைச்சி வச்சாச்சு. அது பாட்டுக்கு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தீர்ந்தோன்னு நம்ம செஞ்சுக்கலாம். பாருங்கள், ஆயுர்வேதிக் எவ்வளோ செலவு பண்ணுறோம். இதில் வந்து எல்லாமே வந்து நமக்கு நன்மை உள்ள பொருள்கள் தான் இருக்குது. பருப்பு பூராமே குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு பாருங்கள், எல்லாத்துலேயும் சம அளவு போட்டுக்கோங்க. துவரம் பருப்பு, கடலை பருப்பு, உளுந்த பருப்பு மூணுமே நல்ல சத்து தான். நாம் பிரண்டை பொடியை இப்போ தொட்டு சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டாக இருக்கான்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து நல் எண்ணெயெல்லாம் விட்டுக்க மாட்டேன். எண்ணெயெல்லாம் விட்டுக்க மாட்டேன். நான் அப்படியே தான் சாப்பிடுவேன். எந்த இட்லி பொடியாக இருந்தாலும் நான் வந்து இப்படி தான் சாப்பிடுவேன். புற போயிடும், ஆனால் பார்த்து சாப்பிடணும். பாருங்கள், இப்படி நான் வந்து இப்படி தான் சாப்பிடுவேன். இது சாப்பிடும்போது நம்மளுக்கு புற போகாது, நல்லா இது பண்ணிட்டோன்னா. ஆனால் நான் எண்ணெய் விட்டுக்க மாட்டேன். எண்ணெய் எப்பயுமே விட்டுக்க மாட்டேன்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பொடி வச்சு சாப்பிடலாம். நம்ம வந்து இதை சாதத்தில் விட்டு நெய் விட்டு சாப்பிட்லாம், நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்துட்டு உப்பு, புளி, காரம் இந்த மூணையும் மட்டும் நம்ம சம பங்கில் சேர்த்துட்டோம் அப்படின்னா சான்ஸே இல்லை. ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் அரைக்கும் போது மட்டும் நல்லா அரைச்சிடணும். ரொம்ப நேரம் அரைப்படுது. நம்ம வந்து பிரண்டையை வந்து நல்லா குட்டி குட்டியாக தான் நறுக்கி போடணும். நல்லா வெயிலெல்லாம் போடக்கூடாது. வீட்டிலேயே ஒரு துணியை மேலே விரித்து தூசி படாமல் ஒரு நிழல் காய்ச்சலாக வச்சிடணும். வெயிலெல்லாம் வைக்காதீங்க, இன்னும் டேஸ்ட் மாறிடும். ஆனால் இந்த மாதிரி இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஆனால் இன்னும் அரைக்கணுனாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம். இந்த வெள்ளைப்பூண்டு தோல், இது தோல்லாம் ரொம்ப நல்லது, வெள்ளைப்பூண்டு தோல்லாம். அதனால் வந்துட்டு புளி நல்லா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கணும், இல்லைன்னா தொண்டை அரிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப நாளாக போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கு வாய்ப்பு இப்போ தான் கிடச்சிச்சு. ஒரு ரெண்டு கட்டு வாங்கினீங்கன்னா போதும். ஒரு ரெண்டு கட்டு மட்டும் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வாங்க. நல்லா கழுவிட்டு குட்டியாக நறுக்கி காய வச்சுருங்க. உளுந்தம்பருப்பு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு மூணு அளவு போட்டால் போதும். மூணுமே சமமாக போடுங்க. பெருங்காயம் நிறையா போடுங்க. வெள்ளைப்பூடு எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம். கருவேப்பிலை எவ்வளோ எவ்வளோ உங்கள்கிட்ட இருக்கோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சேர்க்கும்போது. நான் எல்லாமே போட்டிருக்கேன் இதில். மல்லி இருக்கு பாருங்கள், மல்லி, வரமல்லி, அது வரமல்லி, கடுகு, கடுகெல்லாம் ஒரு நாலு ஸ்பூன் அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கலாம். வர மல்லி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்லா ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். அது நல்லா வறுத்துக்கணும். எல்லாமே எல்லாமே நல்லா வறு வறுக்கிறது தான் இருக்குது டேஸ்ட்டு, வாசனை வர்றதும். புளி நல்லா சேர்த்துக்கோங்க. ஒரு லெமன் அளவாக சேர்த்துக்கணும். நான் இப்போ சேர்த்துருக்கிறது லெமன் அளவு சேர்த்துருக்கேன். நான் அளவு வந்து எப்படின்னா ஒரு மூணு கட்டு கூட இல்லை, மூணு கட்டு தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதான் போட்டிருக்கேன். அதுக்கு நான் லெமன் அளவு போட்டிருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும். மிளகா நிறைய சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மிளகா எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அளவு உப்பும் புளியும் சேர்த்துக்கிறோம். நான் வெறும் பொடியே எனக்கு பிடிக்கும். எண்ணெய் விட்டு சாப்பிடும்போது இன்னும் அதை விட அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். எண்ணெய் விடாமல் இவ்வளோ அருமையாக இருக்குது.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு தடவை செஞ்சிங்கன்னா போதும், நல்லா ஹெல்த்தியானது. செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.